ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புலி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொலி பார்த்திங்கன்னா ஒரு இயற்கை சார்ந்த உணவு தகவல் தான். நம்ம இன்றைக்கி ஐடி பண்ணுறதுக்காக ஈரோடு மாவட்டம் பவானி பகுதிக்கு போயிருந்தோங்க. நம்ம போல் நண்பருக்கு ஐடி பண்ணதான். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயற்கை சார்ந்த உணவகத்துக்கு அழைச்சிட்டு போயிருந்தாருங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரைஸுக்கு வந்து ஒரு 10 வகையான சைடிஷ் வச்சுருந்தாங்கங்க. அதில் பீட்ரூட் பொரியல், கொள்ளு சட்னி, அதேமாதிரி பருப்பு சட்னி, கீரை சாம்பார், பருப்பு சாம்பார், பருப்பு பொரியல், ரசம், மோர், அதேமாரி ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயாசம் மாரி வச்சுருந்தாங்க. அது ஏதோ அரிசியில் தான் செஞ்சிருந்தாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை தாண்டி அப்பளம், அதாவது ரைஸுக்கு 10 வகையான பொரியல், சாம்பார் வகைகள். ஓகேங்களா? நாங்கள் வந்து கருப்பல் சாதம் தான் வந்து கேட்டிருந்தோங்க. அது வந்து ஃபுல்லாக சேல் ஆயிடுச்சு. அதை தாண்டி கருப்பு கவுனி அரிசி சாதம் கேட்டாங்க, அதுவும் சேல் ஆயிடுச்சு. ஏன்னா அந்தளவுக்கு அது முக்கியத்துவம் வாய்ந்து அங்கே சாப்பிட்றாங்க. லாஸ்ட்டாக வந்து நமக்கு இந்த ரைஸ் கிடச்சி. நாம் என்ன பண்ணோம்னா இதை நான் வாங்கிக்கிட்டேன். இதை வந்து சிவப்பு அரிசிம்பாங்க. நமக்கு கருப்பு கவுனி அரிசியும் சிவப்பு கவுனி அரிசியும் நமக்கு வந்து நல்ல ஒரு ஊட்டச்சத்து கொண்டது, சுவையாக இருக்கும். ஆனால் வந்து ரைஸ் பாஸ்மதி அரிசி மாரி இருக்காது. கொட்டை கொட்டையாக கேரளா சைடில் சாப்பிடுவாங்க பார்த்திங்களா, நம்ம ரேஷன் அரிசி நம்ம தமிழ்நாட்டு நியாய விலை கடையில் கொடுக்குற அரிசி மாரி கொஞ்சம் கொட்டை கொட்டையாக இருக்கும். நல்லா வச்சுருந்தாங்க, டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாம் அந்த பொரியல் எல்லாம் வந்து சட்னி குழம்பு எல்லாத்தையும் கொஞ்சம் கூட இல்லைங்க, எல்லாம் வலிச்சு போட்டு நல்லா பிரட்டி சாப்பிட்டேன். இதில் ரசம் மோரை மட்டும் விட்டுட்டேன். ஓகேங்களா? அதேமாதிரி காலையில் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே சாப்பிட கூப்பிட்டு போயிட்டார். நம்ம பஸ் ஸ்டாண்ட் விட்டு இறங்கினோடனே அவர் பிக்கப் பண்ணோடனே முதல்ல இங்கே கூட்டிட்டு போயிட்டார். அங்கே வந்து காலையில் சாப்பிட சொன்னார். நம்ம காலையில் வந்து பஸ் ட்ராவல் பண்ணதுக்கும் அதேமாதிரி நம்ம ஐடி பண்ணிட்டு அப்புறம் மதியம் கூட சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி கருப்பு சுண்டல், ஓகேங்களா, அவிச்சி சீரகம் போட்டு அவிச்சி வச்சுருந்தாங்க ஒரு பவுலில். அது மட்டும் போதும்ண்ணா அப்படின்ட்டு அப்புறம் ஒரு தேங்காய் பால் வாங்கி கொடுத்தாரு. அதை சாப்பிட்டு தேங்காய் பால் குடிச்சோம். காலையிலே தெம்பாகி போச்சுங்க. அதேமாதிரி இப்போ இந்த சாதம் இதெல்லாம் டோட்டல் விலை பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபா தாங்க. அவ்வளோ திருப்தியாக இருந்துச்சு. நண்பரை சந்தித்ததுக்கு ஒரு நல்ல ஒரு உணவு கொடுத்துருந்தாரு. அதே போல் என்னோடய பிள்ளைங்களுக்கு வந்து 2 பேர்த்துக்கும் வாட்ச் வந்து கொடுத்துருந்தாரு. அவர் பேன்சிங் சைட்டை வந்து யூஸ் பண்ணியிருந்தார். அதேமாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் இன்னொரு அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சகோதரி, என்னுடைய சின்ன மகனுக்கு வந்து கொஞ்சம் வீக்காகிறான், நீங்கள் என்னாச்சும் இதுமாதிரி பையனுக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி பணம் போட்டிருந்தாங்க. அந்த அமௌண்ட்டு இன்றைக்கி வரும்போது அப்படியே பிள்ளைங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸில் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ், பேரிச்சம்பழம், பாதாம், வால்நட் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படியே 1 கிலோ கேரட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். அதே போல் இது எனக்கும் தான், நானும் கொஞ்சம் சாப்பிட்டுக்குவேன் பையனை சாக்கிட்டு. ஹைதராபாத் போகும்போது நாங்கள் போகும்போது எல்லாத்துலேயும் கால் கால் கிலோ அரை அரை கிலோ வாங்கிட்டு போயிடுவோம். நம்ம தமிழ்நாட்டு டீம் மெம்பர்ஸ், நான் மற்றும் அங்கே வரக்கூடிய அதர் ஸ்டேட் பீப்புள்ஸ் எல்லாருமே காலையில் கண்டால் அதுதான் எங்களுக்கு சாப்பாடு. ஊற வச்சு தேனில் அல்லது தண்ணியில் ஊற வச்சு சாப்பிடுவோங்க. ஆனால் அது ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கடைப்பிடிக்கிறேங்க. ஏன்னா எல்லாருமே செய்யும் போது நாம் வந்து செய்யாம விட்டால் நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறனால நாங்கள் வந்து அதை குணமாக்கணுங்கிறதுக்காக அங்கே வந்து அதுதான் வேலை. நம்மனு வாய் இருக்கும், காலையில் எழுந்திரிச்சி தின்னுட்டு இருக்கிறது தான். ஏன்னா காலையில் சோறு கம்மியாக போடுவாங்க. அந்த பசிச்சா நட்ஸு ஃப்ரூட்ஸு சாப்பிடுங்க, இல்லை தண்ணி குடிங்க, வெறும் சோத்துலேயே இருந்தாங்கன்னா நமக்கு சத்து ஏறாது அப்படின்னு சொல்லி மதியம் இரவு தான் நான் நல்லா வயிறு முட்டை சாப்பிடுவோங்க ஆஸ்பத்திரியில். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்த பின்னாடி நாம் என்னாச்சும் இந்த நட்ஸு சாப்பிட்றோங்களான்னு பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட கிடையாது. நாம் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து டீம் மெம்பர்ஸ் அழைச்சிட்டு போனாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் விசாரித்து அவங்களும் அதே போல் தான். ஆஸ்பத்திரியில் சாப்பிட்டதோ சரி, வீட்டில் வாங்கி நம்மளால் சாப்பிட முடியல. மாத்திரை மருந்துக்கெல்லாம் செலவு பண்ணுறோங்க. ஒரு 1000 ரூபாய் உணவுக்கு நம்மளால் செலவு பண்ண முடியல.